இதுதான் நம்ம புதுசாக வாங்கியிருக்கிற கோழி கூண்டு. கோழி கூண்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கியிருக்கிற கோழியை பார்த்துடலாம். நம்ம சேனல் புதுசாக ஆரம்பிச்சுக்கிறோம், அதனால் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கொஞ்சம் மறக்காமல் பண்ணிடுங்க. நல்ல பெருவிடை ரக கோழி வளர்த்தணும் ரொம்ப நாள் ஆசை. அதுக்காக தெரிஞ்சவங்ககிட்டலாம் சொல்லி வச்சு தெரிஞ்சவங்க மூலிமா கொடுமுடி பக்கம் இந்த ஒரு சேவல் நாலு வெடைக்கோழி வாங்கிட்டு வந்தேன். சேவல் வந்து நாலேகால் கிலோ வந்தது. என்னோடய ரேட் வந்து எயிட் தௌசண்ட் சொன்னாங்க. பெட்டைக்கோழி வந்து ஒவ்வொரு கோழியுமே மூணேகால் கிலோ வந்தது. இது வந்து ஒவ்வொரு கோழி ரெண்டாயிரம், மொத்தம் எட்டாயிரம். மொத்தம் இந்த அஞ்சு வந்து பதினாறாயிரம் ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இந்த ரேட்டுக்கு இது ஒருத்தான்னு தெரியல, தெரிஞ்சவங்க மூலிமா போனால் எனக்கு பார்த்தது பிடிச்சிருந்துச்சு, அதனால் வாங்கிட்டு வந்துட்டேன். சேவல் வந்து அஞ்சரை கிலோ வரைக்கும் வரும், வெடை வந்து நாலு கிலோ வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லி தான் இதை கொடுத்தாங்க. எந்த அளவுக்கு வருதுன்னு ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் போனால் தான் தெரியும். சேவல் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது நிற்கிற ஸ்டைலு பார்க்குறதுக்கு ஒரு மயில் மாதிரியே ரொம்ப அருமையான சேவலாக இருந்தது. மற்ற சேவல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் கொஞ்சம் குட்டையாக இருக்கும். இது வந்து கரெக்டான லைனேஜு, கரெக்டான ஹைட்டு, அது நிற்கிற ஸ்டைலே ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. என்ன ரேட்டு கொடுத்தாலும் வாங்கலான்ட்டு இருந்தேன். கடைசியில் எட்டாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் ரெண்டு விடை வரும்போதே முட்டை வைக்கிற கண்டிஷனில் தான் இருந்தது. அது ரெண்டு வச்சு குஞ்சு பொ பொரிச்சுது. அதையெல்லாம் கீரியும் பருந்தும் தூக்கிட்டு போனதுனால தான் நம்ம இந்த ஒரு கூண்டு ஒன்று வாங்கலான்ட்டு வெள்ளை கோயிலேருந்து ஈரோடு போகிற வழியில் மொடக்குறிச்சிங்கிற ஊரில் போய் இந்த கூண்டு வாங்கினேன். இது வந்து அகலம் வந்து மூணு அடி, நீளம் வந்து ஆறு அடி. மேலேயெல்லாம் ஒரு கலாய் சீட்டு மாதிரி கொடுத்து நல்லா ஃபினிஷிங்கோடு செஞ்சு வச்சுருந்தாங்க. மொத்தம் நாலு கூண்டாக வச்சுருக்காங்க. மேலே ரெண்டு, கீழே ரெண்டு. ஸ்லைடிங் டோர் வச்சுருக்காங்க. பிரச்சனை நல்லா இருந்தது, ஃபினிஷிங் நல்லா இருந்தது. கீழே அதே மாதிரி ஒரு கூண்டு, இதுக்கு ஸ்லைடிங் டோர் வச்சுருக்காங்க. திங்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம வீட்லேயே செஞ்ச ஆளுங்களை வச்சு செஞ்சோம்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வரும். ஆனால் இதோட ஃபினிஷிங் வராது. அவங்க தொழில் ரீதியே செய்கிறாங்க. ஃபினிஷிங் நல்லா இருக்குது அப்படிங்கிறக்காக தான் அவங்கள்ட்ட வாங்கினேன். நல்லா தான் இருக்குது. இதில் வந்து எங்கள் தெரிஞ்சவங்ககிட்டருந்து வந்த ரெண்டு பண்ணைக்கோழி உள்ளிட்டுருக்கிறேன். அது நல்லா பெருசாக வளர்ந்து வருது.
என்ன கணம், என்ன கணம் மங்கினி பாண்டியரே.
நம்ம வாங்கிட்டு வந்த கோழிக்குமே சேவலுக்குமே பொரிச்ச குஞ்சு தான் இது. இதுவும் கோழியோட கலர் கீரி கலரு. ஆனால் சேவல் குஞ்சு நல்லா பெரிய சைஸ்லேயே வருது. நல்லா ரகமாக தான் இருக்குது. கூண்டோட அமைப்பே பார்க்கறது நல்லா இருக்குது. இது மொத்தம் நாலு போர்ஷனாக இருக்குது. ஒவ்வொரு போர்ஷனுக்கும் ஸோ ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு குஞ்சு உள்ள நாற்பது ஐம்பது குஞ்சு வரைக்கும் இந்த கூண்டில் வளர்த்தலாம். இந்த கூண்டு ஒன்று வாங்கிட்டு வந்து இது வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா வந்தது. இது வந்து பொரிச்ச ஒன் டே சிக்ஸ்லேருந்து ஒரு மாதத்து வரைக்கும் இதுக்குள்ளே வச்சிடலாம்.
உள்ள மேலே ஒரு பல்பு போட்டால் ஹீட்டுக்கு பல்பு வச்சு இது அப்படியே வச்சுட்டா ஒரு மாதத்து வரைக்கும் இதுலேயே வளர்த்திடலாம். ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம அந்த பெரிய கூண்டுக்கு மாற்றிக்கிற ஐடியாவில் தான் இதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அந்த பெரிய கூண்டில் அடுத்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் முடிய வரைக்கும் பெரிய கூண்டில் வளர்த்திடலாம். இந்த கூண்டு வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா. மேலே டோர் கொடுத்து நல்லா ஃபினிஷிங் ஃபினிஷிங்காக செஞ்சு வச்சுருந்தாங்க. இது வந்து இப்போ ஒன் டே சிக்கிலேருந்து ஒன் மந்த் வரைக்கும் வளர்த்துறதுக்கு இது யூஸ் ஆகும்.